வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம மீன் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து நம்ம மீன் எடுக்க வந்திருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் மீன் எடுக்க வந்ததில் வந்துட்டு காலையில் மீன் பேக்கிங்கெல்லாம் அவங்க மீ இலத்தில் இருந்து மீனை எடுத்தாச்சு. பேக்கிங் வந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டுட்டு காலையிலே அண்ணன் கடையில் சாப்பிட வந்தாச்சு. அங்கே வேலையாட்களுக்கு வேறு சாப்பாடு வேறு வாங்கிட்டு போகணும். பழைய கஞ்சியை தான் இன்றைக்கி வந்துக்கிட்டு கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம சாப்பிட வந்திருக்கிறோம். பாருங்கள் எப்படின்னு. ஆனால் எப்போவுமே கஞ்சி அந்த மனம் மாறாமல் ஒரே பதத்தில் குலையாமல் ரொம்ப அரிசியாகவும் இல்லாமல் அழகாக செய்வாங்க. இந்த இருக்கு பாருங்க. எப்பவுமே இதே தொட்டுக்குறை கண்ணாக்குனி, ஐர மீன், பட்டரை கருவாடு சம்பல், அப்புறம் ஊறுகாய், அப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் இது போக ப்ரான் ஆர்டர் போட்டிருக்கோம். எனக்கு சின்ன தொண்டைன்னு சொல்லுவாங்கண்ணே, க எது குடித்தாலும் உடனே அடைச்சிரும். ம் இந்த ப்ரான் வந்துடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா பெரிய சைஸு. ஆ ஆ பிஸ்ஸாண்ணே, அது அப்புறம் பார்ப்போம்ண்ணே. இதில் அப்புறம் இப்போ ப்ரானை சாப்பிட்டுக்குறோம். ம் நல்லா பெரிய சைஸாக போட்டுருக்காங்க. என்ன
கொஞ்சம் உங்கள் பானைக்கிட்ட ரெண்டை இழுத்து வச்சுக்கோங்க.
சூப்பராக இருக்குண்ணே, மசாலா சூப்பராக இருக்குண்ணே, ப்ரானுக்கான மசாலா. ஓ, அந்த திறக்க போகிற ஹோட்டலுக்கு இங்கேயே ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? பெருசு பெருசாக போட்டு.
ஆமாம் ஆமாம்,
விரைவில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது உங்களுக்கு எல்லாருக்கும். ஆ இன்னும் இருக்குல்ல,
இருக்கு இருக்கு.
தரமாக இருக்குண்ணா. சாப்பிட்டு பாடுறாடு.
ம் பார்சல் எடுத்தாச்சு. வாங்க. இப்போ இந்த பார்சல் எங்கே போகுதுன்னா ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்ல மாட்டேன். கஷ்டமாக வெயில நின்று மீன் பேக் பண்ணிக்கிருக்காங்க. நம்ம உங்கள் மீன் கடைக்கு வந்து பேக் பண்ணிக்கிருக்காங்க. பேக் பண்ணிக்கிருக்க அந்தோணி அண்ணனுக்கு தான் இந்த இந்த பார்சலை நம்ம கொண்டு போய் கொடுக்க போகிறோம். வாங்க போவோம்.
ஓ, பட்டரை கருவாடு பழைய கஞ்சிலேருந்து கிளம்பியாச்சு.
கிளம்பிட்டோம். தங்கச்சி மரத்துல இருந்து.
இப்போ பாருங்கள், அண்ணன் பைக்கில் தான் போகிறோம்.
ஆனால் கண்டிப்பாக நிறைய பேர் ஹெல்மெட் அணிஞ்சு ஓட்டுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அந்த வண்டி நாலு சக்கர வண்டி. ஆ
ஆமாம், இருந்தாலும்
இதை வண்டியை ஓட்டிகிட்டு போகிறதே பெரிய சாதனை. ஆ
சாதனையா, பெரிய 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 சாதனை.
ம் ஆமாம், இப்படி வச்சுக்கிறோம். வண்ணம் ஓட்டிகிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
உங்களுக்கு அப்படியே முன்னே காமிக்கிறேன் பாருங்க.
ஆ அது மைக்கு உருவ வேண்டியதானே, மைக் மாட்டலையில மாட்டிட்டாரு.
ஆ என்ன மாதிரி தான் இருக்கு. அப்போ தான் பேச்சு நல்லா தெளிவாகணும்.
ஆ
இதை பாருங்க, இது வந்து தங்கச்சி மடத்துலேருந்து அப்படியே, இது தங்கச்சி மடம் கோயில். இதான் பங்கு கோயில். என்னண்ணே
ஆமாம்
இங்கே யாருக்கா கல்யாணம் கல்யாணம் எல்லாம் முடியுதுன்னா இங்கே தான் அதிகமாக முடியும். இதாக இருக்கு பாருங்க. எனக்கெல்லாம் கல்யாணம் முடியும் போது அங்கே உள்ள கோயில்.
ஆமாம் ஆமாம், அந்த சூசை கோயில்.
ஆ சூசைப்பர் கோயில் பாருங்க. பெத்தவங்க ஆசை நிறைவேற புல்லட் வண்டியில பந்தாவா ஓட்டிக்கிட்டு.
சரி,
மக்களே இப்போ பாருங்க, ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, எனக்கா என்ன ஆசைண்ணே, என்ன ஆசைனா இதே மாதிரி நம்ம பைக்கில் போய் தனுஷ்கோடியவே சுத்தன் மொத்த ராமேஸ்வரத்தையும் நான் ஒரு ஆட்டை வந்து நம்ம பைக்கிலேயே சுற்றி ஒரு லாக் போடணும்ண்ணே.
எப்படி தானே? ஆ ஆ ஆ ஓ கண்டிப்பாக போவோம்.
ஆ மக்களே, அப்படி ஒரு விருப்பம்னா சொல்லுங்கள், நாங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ கண்டிப்பாக போவோம்ண்ணே.
நானும் அண்ணனும் ஃபுல்லாக பைக்லேயே போய் மொத்த ஊரையும் இதே மெத்தட்லையே, இல்லைன்னா ஒரு செல்ஃபி ஸ்டிக்கென்னா தூக்கி ஊனிடுறோம்.
ஓடிடுவோம்.
என்னண்ணே ஊனிட்டு ஒரு லாக் போடலாம்னு ஆசை.
ஆமாம்
ஏன்னா நம்ம ஊரை சுற்றி காமிக்கிறது நமக்கு எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குன்னு.
ஆமாம், சூப்பராக இருக்குல்ல?
ஆ செமையாக இருக்குண்ணே.
ஏ சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா அப்படி.
ஏய் அது போல வருமா அப்படி.
எங்கள் ஊர் அழகு, அதே மாதிரி எல்லா ஊருமே அவங்களுக்கு அழகாக இருக்கு.
ஆமாம், காக்கைக்கு தன் குஞ்சுனாலும் பொன் குஞ்சுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல. ஆ
முடிஞ்சா எங்கள் ஊரை சுற்றி பார்க்க ஒரு நாள் வாங்க. என்ன ராமேஸ்வரம்.
ஏ இருந்தாலும் நம்ம ஊர் அழகுண்ணே. ராமேஸ்வரத்தை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேருண்ணே.
ஆ ஆ
பொங்கலுக்கு வந்தானே ஊருக்குள்ளே வந்துட்டு வெளியே போகிறதுக்கு மட்டும் மூணு மணி நேரம் ஆச்சு.
ஆ அவ்வளோ கூட்டம்.
அவ்வளவு கூட்டம்.
ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நானும் கிங்ஸனும் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பயணம் பண்ணி
அப்படியே கடைசியாக ரொம்ப நாள் நல்லா சுற்றுனது மலேசியா.
மலேசியா. ஆமாம், அதுக்கப்புறம் இப்போ தான்.
ஆமாம் என்னண்ணே, அதுக்கப்புறம் இப்போ தான், அதுக்கப்புறம் ஹாய் ஹாய் பாய் பாய்.
ஹாய் ஹாய் பாய்.
ஏ அண்ணனும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க, நம்மளும் கொஞ்சம் இது குஷி ஆகிட்டோம். ரைமிங்காக இருக்குமே சொன்னோம், நம்ம எங்கே குஷியாக. வந்துருச்சுண்ணே.
வந்தாச்சு.
ஆ பாருங்க, நம்ம இங்கே தான் இங்கே தான் பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கடைக்கு ஓரளவுக்கு வீண் பேக்கிங் அடித்து முடிஞ்சுட்டாங்களே, நிறையா தெரியுது. அப்படியே உள்ள விட்டுருங்க சல்லுன்னு. இந்த பாருங்க, பெரிய டீம். பத்து பத்து
சாப்பிடுங்க.
அதாவது சரி, இது இப்போ இதெல்லாம் கருது. இது எந்த ஊரு? ஸ்டிக்கர் ஒட்டாச்சா ஈரோடா? பழைய சோறு பட்டறை கருவாடு. அதுக்கு வந்து இன்னைக்கு நம்ம சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கோம். டீனானுக்கு போன அடிச்சோம், சாப்பாடு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம்.
வாங்க வாங்கண்ணே, வாங்க வாங்கண்ணே, வாங்க வாங்க சாப்பிடுவோம்.
வாங்கண்ணே வாங்க. என்னண்ணே உங்களுக்குள்ள வண்டியவே லோடு வண்டியாக மாற்றிட்டிய.
என்னண்ணே? ஆமாண்ணே, சாப்பாடு வீட்டில் இருந்து கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்தாச்சுண்ணே. இது சோறு, இது மீன் குழம்பு ஹாட் பாக்ஸில்.
ஓ செம்மையா இருக்குண்ணே பார்க்குறீங்க.
ஆமாம், இது வந்து நம்ம வீட்டு ரசம், மிளகு ரசம்.
ரசம். ம் இது
ஆ முடியா இதை பார்த்தீங்களா, ஆவி வறக்க
அப்படி இருக்கு சோறு.
சோறு.
வா, மல்லிகைப்பூ மாதிரி அழகி வெள்ளை வெள்ளையான்னு இருக்கண்ணே.
ஆமாண்ணே.
அப்போ வந்து நம்ம ஹோட்டலில் இங்கே சமைக்கிறது இல்லை என்னண்ணே?
இல்லைண்ணே, இங்கே சமையல் நம்ம வீட்டு சமையல் தான். இங்கே சாப்பாடு கொடுக்குறோம்.
அப்படியே அப்போ
பொரிச்ச மீன், இறால் இந்த மாதிரி லைவாக மட்டும் பொரிச்சு கொடுத்து சாப்பாடு கொடுக்குறோம்.
அப்போ ஒரு மீனை வீட்டு வீட்டு சாப்பாடு தான். அப்போ இது ஹோட்டல் சாப்பாடு கிடையாது.
ஹோட்டல் சாப்பாடு இல்லைண்ணே, எல்லாருக்கும் தெரியுமே.
அப்போ இதை வந்து ரொம்ப மென்ஷன் மெயினாக மென்ஷன் பண்ணி போடணுமாண்ணே.
என்னென்ன இது என்ன மென்ஷன் பண்ண மக்கள் சாப்பிட்றவங்க புரிஞ்சு தெரியும் அவங்களுக்கு இது வீட்டு சாப்பாடு அப்படின்னு சொல்லி.
ம் தெரியும். அப்போ நீங்கள் வந்து சாப்பிட இங்கே வந்து ராமேஸ்வரத்தை தங்கச்சி மடத்தை வந்து சாப்பிட்ற யாருமே ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடல, ஒரு மீனவ வீட்டு சாப்பாடு.
இல்லை, நான் வீட்டு சாப்பாடு தான். நான் இதில் தான் நானும் சாப்பிடுவேன், பிள்ளைங்களும் சாப்பிடுவேன். ஆமாம், இது வந்து
சூப்பர் சூப்பர். நானும் இதெல்லாம் என்ன சாப்பிட என்ன விட்டியா?
நீங்களும் தான் சாப்பிடுவீங்க. நான் இப்போ ஒரு ஆறு கிலோமீட்டர் இதை தூக்கிட்டு வரேன்.
ஆமாண்ணே, அவ்வளோ தூரம் அதை கேட்கணும்.
இது எல்லாத்தையும் இந்த வண்டியில் பிடிச்சிக்கிட்டு ஆறு கிலோமீட்டர் கொண்டு வந்து இங்கே கடைக்கு சேர்ப்போம். நம்ம அவ்வளோ தூரத்தில் இருக்கு.
அவ்வளோ தூரத்தில் இருந்துண்ணே பரவாயில்ல.
அதனால மக்கள் வந்து
உழைப்பு உழைப்பால் உயர்ந்த சிகரம்ண்ணே.
எல்லாம் மக்கள் கொடுத்த சப்போர்ட்னே.
ஆனால் அதான் சொல்கிறேன்லண்ணே, நான் எப்பவுமே எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், இன்றைக்கி நான்லாம் எனக்கு பெரிய தன்னம்பிக்கை நீங்கள் தான்.
அப்படின்னா ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம மக்கள் நம்மளுக்கு கொடுத்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்துகிறோம்ண்ணே.
ஆமாண்ணே, கரெக்ட்ண்ணே, சூப்பர்ண்ணே.
ஆமாண்ணே, ரொம்ப நன்றி.
சரிண்ணே, சாப்பாடு எனக்கு வயிறு பசிக்குதுண்ணே.
வாங்க சாப்பிடுவோம், வாங்க வாங்க சாப்பிடுவோம்.